வணக்கம். இது முழுவதுமே பெண்களுக்கான பதிவு. வைகுண்ட ஏகாதசி தினத்தில் சொர்க்க வாசலை தரிசிக்க செல்லும் பொழுது இந்த ஒரு நிறத்தில் ஆடை அணிந்து நம்ம தரிசனம் செய்தோனா கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த ஆடை அணிந்து, எந்த நிறத்திலான ஆடை அணிந்து தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி விரதம் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதத்தை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடித்தோன்னா அது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த விரதத்தை கடைப்பிடித்தோன்னா நோய் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வம் சேரும், பணம் புரளும், கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னும் மகாலட்சுமியோட அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம எதை வேண்டும் அப்படின்னு நினைத்து இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் அல்ல, வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்டத்தை இடத்தை பெற்றுத்தரக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறதான் இந்த ஏகாதசி வழிபாடு தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு இந்த நிறத்திலான ஆடை அணிந்து சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை நம்ம தரிசனம் செய்யணும். சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசனம் செய்யணும். இந்த ஒரு விஷயத்தை செய்து தரிசனம் செய்யும் பொழுது இந்த வருடத்தில் கோடீஸ்வரர் யோகம் நிச்சயமாக கிடைக்கப்பெற்று இனிவரும் வருடம் அனைத்தும் நம் வாழ்வில் கோடீஸ்வர யோகத்தோடு வளமாக வாழலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா பெண்கள் இந்த நிறத்திலான ஆடை அணிந்து இந்த வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அது என்ன நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏலக்காய் பச்சை அப்படின்னு சொல்லப்படும் அந்த பச்சை நிறத்திலான ஆடை அணிந்து கொண்டு தரிசனம் செய்வது, வழிபாடு செய்வது, அன்றைய நாள் முழுவதும் அந்த ஏலக்காய் பச்சை நிறத்திலான ஆடையை அணிந்து இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான பிடித்தமான அந்த நிறத்தில் அந்த ஆடையை அணிந்து இந்த ஒரு வழிபாடை செய்வது, சொர்க்க வாசலை தரிசனம் செய்வது மகாலட்சுமி கடாட்சத்தை பரிபூர்வமாக பெற்றுக்கொள்ளும், பரிபூர்வமாக கிடைக்கும் ஒரு அம்சமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் ஏலக்காய் பச்சை நிறம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நிறத்தில் ஆடை அணிந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஏகாதசி விரதம் பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு வருடத்தில் 25 ஏகாதசிகள் இருக்குது. ஒரு மாதத்துக்கு 2 ஏகாதசி வருது. 25 நாட்கள் யார் இந்த வழிபாட்டை கடைப்பிடிக்கிறோமோ அவர்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னும், இந்த ஏகாதசியை கடைப்பிடிக்க முடியாதவங்க இந்த ஒரே ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த விரதம் இருந்தோன்னா அதற்கான முழு பலனையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை.
இந்த விரதம் இருக்கும் பொழுது தண்ணீரில் துளசி போட்டு குடிப்பது ரொம்பவே விசேஷமானது. இந்த விரதம் அன்னைக்கு காலையிலேயே துவாதசி அன்னைக்கு எழுந்து குளித்து சமைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து சாப்பிடுவதற்கு பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி 3 நாளோடு தொடர்புடைய இந்த விரதத்தை, அதாவது தசமி துவங்கி அடுத்தது ஏகாதசி, அடுத்தது துவாதசி வரை தொடர்புடைய இந்த விரதத்தை யார் கடைபிடிக்கிறோமோ அவர்களுக்கு கேட்டது கிடைக்கும் அப்படின்னும், நினைத்தது நடக்கும் அப்படின்னும், எதை வேண்டுறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் உன்னதமான வழிபாடு தான் இந்த வைகுண்ட ஏகாதசி வழிபாடு. இந்த ஒரு ஏகாதசியை முழுமையாக கடைபிடித்து கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.